தமிழ் சினிமா உலகம் எத்தனையோ ஆயிரக்கணக்கான முகங்களை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் முன்னணி நட்சத்திரங்களை தவிர சில முகங்கள் நமக்கு இன்று வரை ஞாபகத்தில் இருக்கும். அதனால்தான் சினிமா கலைஞர்கள் மறைந்தாலும் இன்று வரை நம் மனதில் நீங்கா இடம் பிடித்திருக்கின்றன. சிவகாசியை சேர்ந்த நாராயணன் தன்னுடைய பதினைந்து வயதில் மேடை நாடகங்களில் நடிக்கத் தொடங்கினார். பின்னர் படிப்படியாக வெள்ளித்திரையில் கால் பதித்து எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல் உள்ளிட்ட அனைத்து நடிகர்களின் படங்களிலும் ஓரிரு காட்சிகளில் தலைகாட்டி ரசிகர்கள் மனதில் இடம் பிடித்தவர்தான் pasinarayanan. ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்திருந்தாலும் பசி படம் இவருக்கு ஒரு நல்ல அடையாளத்தை கொடுத்ததால் pasinarayanan என்று அடைமொழியுடன் அறியப்படுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டங்கள் வரையில் pasinarayanan நடித்திருந்தார். குறிப்பாக goundamani senthilுடன் இவர் நடித்த படங்கள் நல்ல வரவேற்பை பெற்றன. மேலும் நடிப்பு மட்டுமின்றி நடனம், கதை சொல்லுதல், எழுத்தாளர் என பன்முகம் கொண்டவராக திகழ்ந்தார். சரத்குமார் நடித்த சூரியன் படத்தில் கவுண்டமணியுடன் இவர் நடித்த காமெடி காட்சிகள் இன்று வரை ரசிகர்களால் அதிகம் விரும்பப்படும் ஒரு காட்சியாகும். போன் வயர் பிஞ்சி ஒரு வருஷம் ஆச்சு என்ற வசனத்திலும் ஓஹோ என ரியாக்ஷன் காட்டுவதாகட்டும், அந்த சீசனில் கவுண்டமணியை ஓவர்டேக் செய்திருப்பார் pasinarayanan. Goundamani இந்த சீனில் அவரை வாடா ஓட்டவாய் நாராயணா என கலாய்க்கும் போது காட்டும் ரியாக்ஷன் இன்றும் மீம்ஸ்களாக வலம் வருகிறது. இவ்வாறு ஏராளமான படங்களில் இவர் நடித்த போதும் இவருக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லை. அத்துடன் அவரது குடும்பமும் வறுமையில் வாடி வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு pasinarayanan உடல்நலக்குறைவால் காலமானார். இந்த நிலையில் அவரது குடும்பத்தின் வறுமை சூழலை அறிந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ரூபாய் பத்து லட்சம் நிவாரண நிதி வழங்கியதுடன் மூத்த கலைஞர்களுக்கான குடும்ப உதவித்தொகை மாதம் எட்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஐந்து கிடைக்கவும் வழி செய்தார். இது குறித்த தகவல்கள் திரைத்துறையினர் மத்தியிலும் ரசிகர்களிடத்திலும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.